தீபக் ராஜா அசுரன் பீஜியமுடன் தீயாக பரவும் திருமாவளவன் பேச்சு. மானங்கெட்ட பயலுங்களா! ஒருவன் எப்போது ஆயுதம் இல்லாமல் வருவான், எப்போது அசந்திருப்பான் என்று வேவு பார்த்து திட்டம் போட்டு தனியாக வந்த ஒருவனை கூட்டமாக வந்து ஆயுதங்களால் வெட்டிவிட்டு ஓடுவதுதான் உங்கள் வீரமாடா என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் கேள்வி எழுப்பியுள்ளார். நெல்லையில் பசுபதி பாண்டியனின் ஆதரவாளர் தீபக் ராஜா கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த சம்பவத்துடன் இணைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனின் பேச்சு அடங்கிய வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் தீயாக பரவி வருகிறது. நெல்லை மாவட்டம் நான்குநேரியில் உள்ள வாகைக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் தீபக் பாண்டியன் என்கிற தீபக் ராஜா. முப்பத்தி ஐந்து வயதான இவர் நெல்லை சட்டக்கல்லூரியில் பயின்றவராவார். தென் மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் தலைவராக இருந்த பசுபதி பாண்டியனின் தீவிர ஆதரவாளராக இவர் இருந்து வந்துள்ளார். பின்னர் பசுபதி பாண்டியன் கொலை செய்யப்பட்டதை அடுத்து கண்ணபிரான் என்பவரின் தலைமையில் தீபக் ராஜா இயங்கி வந்துள்ளார். தான் சார்ந்த சமூக மக்களுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் அதனை தட்டி கேட்க தயங்காதவர் தீபக் ராஜா என்று கூறப்படுகிறது. இவ்வாறு இயங்கி வந்த தீபக் ராஜா மீது பல கொள்ளை, அடிதடி வழக்குகளும் இருந்தன. ஒரு கட்டத்தில் பசுபதி பாண்டியனை போல தேவேந்திர குல வேளாளர் சமூக தலைவராக தீபக் ராஜா பார்க்கப்பட்டு வந்துள்ளார். இந்த சூழலில்தான் தனது காதலி மற்றும் அவரது தோழிகளுடன் பாளையங்கோட்டையில் உள்ள ஒரு உணவகத்தில் சாப்பிட்டுவிட்டு வெளியே வந்த தீபக் ராஜாவை ஒரு கும்பல் கொடூரமாக வெட்டி கொலை செய்தது. பழிக்கு பழி இந்த கொலை நடந்திருப்பதாக போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. இதனிடையே அவரது உடலை வாங்க மறுத்து தீபக் ராஜாவின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் நேற்று உடலை பெற்றுக் கொண்டனர். அவரது உடல் பேரணியாக கொண்டு செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டதில் நெல்லையே ஸ்தம்பித்து போனது. இந்த சூழ்நிலையில்தான் தீபக் ராஜாவின் புகைப்படத்துடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசும் வீடியோவை இணைத்து ஒரு காணொலி சமூக வலைதளத்தில் தீயாக பரவி வருகிறது. அதில் திருமாவளவன் பேசியிருப்பதாவது, அவன் எப்போது அசருவான் என்று வேவு பார்த்து திட்டமிட்டு நிராயுதபாணியாக வந்தவனை சுற்றி வளைத்து ஆயுதங்களை கொண்டு வெட்டி இருக்கிறார்கள். இதுக்கு பேரு வீரமாடா, முட்டா பயலுங்களா, மானங்கெட்ட பயலுங்களா? நீ உண்மையான வீரன் என்றால் அவன் கையில் ஆயுதத்தை கொடுத்து வா சண்டை போடலாம்னு கூப்பிட்டு இருக்கணும். அவனிடம் சொல்லி நீ உன் ஆட்கள் பத்து பேரை அழைச்சிட்டு வா, நானும் பத்து பேரை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி மோதி பார்த்திருக்க வேண்டும். ஆனால் ஒருவனை பலர் சேர்ந்து வந்து வெட்டி இருக்கிறார்கள். இதை விட கோழத்தனம் என்ன இருக்க முடியும்? இவர்கள்தான் வீர பரம்பரை, ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக் கொள்கிறார்கள். உண்மையிலேயே வீரனாக இருக்கிறவன் ரவுடி என்று தன்னை சொல்லிக்கொண்டு ரோட்டில் சண்டை போட்டு கொண்டிருக்க மாட்டான். நீங்களே பாருங்கள், ரவுடிகள் யாரை கொலை செய்திருக்கிறார்கள் என்று. நிராயுத பாணியை வெட்டி இருப்பான், நோஞ்சானை கொலை செஞ்சிருப்பான், தூங்கிக் கொண்டிருப்பவனை கத்தியால் குத்திவிட்டு ஓடி இருப்பான். ஒத்தைக்கு ஒத்தையாக நின்று யாரையும் அடித்து ஜெயித்த ரவுடி கிடையவே கிடையாது.
உண்மையிலேயே பயந்தாங்கொழிகள் தான் தங்களை ரவுடி என்று கூறிக்கொண்டு அலைவார்கள். ரவுடிகள் வீரர்கள் கிடையாது. அதனால் ரவுடிகளை பார்த்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வீரம் என்பது அறிவோடு தொடர்புடையது. வீரம் என்பது நேர்மையோடு தொடர்புடையது. இவ்வாறு திருமாவளவன் பேசியுள்ளார். தீபக் ராஜாவின் கொலையை குறிப்பிட்டுதான் திருமாவளவன் இப்படி பேசினாரா என்று தெரியவில்லை. ஆனால் தீபக் ராஜாவின் புகைப்படத்தை பேக்ரவுண்டாக வைத்து அசுரன் திரைப்படத்தில் வரும் பிஜிஎம்முடன் சேர்த்து எடிட் செய்து இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.